பொதுக்காலத்தினுடைய ஏழாவது வாரத்தினுடைய சனிக்கிழமையாகிய இன்றைக்கு அன்னை மரியாளுக்கு அர்ப்பணமான இந்த நல்ல நாளினிலே அந்த மரியன்னையினுடைய பரிந்துரையை கேட்டு நாம் ஜெபிப்பதோடு அந்த மரியன்னை கடவுளினுடைய வார்த்தைக்கு முற்றிலும் பணிந்தது போல இறை வார்த்தையை கேட்போம் பணிந்த மனதுடனே. சீராக்கினுடைய ஞானாகம நூலிலிருந்து இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
கடவுள் தமது சாயலாகவே மனிதரை உருவாக்கினார். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினைந்து முடிய. ஆண்டவர் மனிதரை மண்ணால் படைத்தார். மீண்டும் அந்த மண்ணுக்கே திரும்புமாறு செய்கிறார். அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலவரையை வகுத்தார். மண் உலகில் உள்ளவற்றின் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். தமக்கு உள்ளதை போன்ற வலிமையை அவர்களுக்கு வழங்கினார். தமது சாயலாகவே அவர்களை உருவாக்கினார். எல்லா உயிரினங்களும் மனிதருக்கு அஞ்சும்படி செய்தார். விலங்குகள், பறவைகள் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். தம் ஐந்தறிவை பயன்படுத்தும் உரிமையை ஆண்டவர் அவர்களுக்கு அளித்தார். ஆறாவதாக தம் அறிவுத்திறனில் பங்கு கொடுத்தார். அந்த ஆறு அறிவையும் விளக்கும் பகுத்தறிவை ஏழாவது கொடையாக வழங்கினார். விருப்புரிமை, நாக்கு, கண், காது ஆகியவற்றையும் சிந்திப்பதற்கு ஒரு உள்ளத்தையும் அவர்களுக்கு கொடுத்தார். அவர்களை அறிவாலும் கூர்மதியாலும் நிரப்பினார். நன்மை தீமையையும் அவர்களுக்கு காட்டினார். அவர்களின் உள்ளத்தை பற்றி விழிப்பாயிருந்தார். தம் செயல்களில் மேன்மையை காட்டினார். தம் வியத்தகு செயல்கள் பற்றி என்றும் பெருமைப்படும் உரிமையை அவர்களுக்கு அளித்தார். அவர்கள் அவரது திருப்பெயரை புகழ்வார்கள். இவ்வாறு அவர்களுடைய செயல்களின் மேன்மையை பறைசாற்றுவார்கள். அறிவை அவர்களுக்கு வழங்கினார். வாழ்வு அளிக்கும் திருச்சட்டத்தை அவர்களுக்கு உரிமையாக்கினார். அவர்களுடன் முடிவில்லா உடன்படிக்கை செய்து கொண்டார். தம் தீர்ப்புகளை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். அவர்களின் கண்கள் அவருடைய மாட்சியை கண்டன. அவர்களின் செவிகள் அவரது மாட்சியின் குரலை கேட்டனர். எல்லா வகை தீமைகள் குறித்தும் கவனமாயிருங்கள் என்று அவர் எச்சரித்தார். அடுத்திருப்பவர்களை பற்றிய கட்டளைகளை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார். மனிதரின் வழிகளை ஆண்டவர் எப்போதும் அறிவார். அவரின் பார்வையிலிருந்து அவை மறைந்திருப்பதில்லை.
ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று மூன்று. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும்.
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 தந்தை தம் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இரங்குகிறார். அவர் தமது உருவத்தை அறிவார். நாம் தூசி என்பதே அவர் நினைவில் உள்ளது.
ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கும் வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி பத்தாவது பிரிவு, பிரிவு பத்திலே பதிமூன்றிலிருந்து பதினாறு முடிய உள்ள இறைவாக்குகள். அக்காலத்தில் சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டும் என்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே
உமக்கு புகழ்.
குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை அரவணைத்து அவர்கள் மீது கைகளை வைத்து ஆசீர் வழங்கினார். அவர்களை தடுக்காதீர்கள் என்றார். குழந்தைகள் ஆண்டவர் அருளுகின்ற செல்வம். அன்னை தெரசா அவர்கள் கூறுகின்ற ஒரு அற்புதமான கூற்று, ஒவ்வொரு குழந்தையும் இந்த மண்ணுலகிலே பிறக்கின்ற பொழுது ஆண்டவர் தாமே இந்த உலகிற்கு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார் என்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு அன்பு வடிவமாகவே அந்த குழந்தை நம் ஒவ்வொருவருக்குமே அருளப்படுகின்றது. எனவே அது உண்மையிலேயே செல்வமாகவே இருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட. ஆண்டவருடைய படைப்பு தொடர்ந்து நடைபெறுகிறது என்பதனுடைய ஒரு அடையாளமாக இந்த குழந்தைகள் நமக்கு தரப்படுகின்றார்கள். இந்த மண்ணுலகினுடைய வாழ்வு தொடர்ந்து நடைபெறுவதற்கு குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் பிறப்பெடுத்து கொண்டே இருக்கின்றார்கள், தரப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். எனவே அந்த குழந்தைகள் உண்மையிலேயே செல்வங்கள்தான். நாளைய நாட்டினுடைய ஒரு அற்புதமான தூண்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. இந்த குழந்தைகளை பெரியவர்கள் எப்படி பார்க்கின்றார்கள், அல்லது பெரியவர்கள் இவர்களை எப்படி அரவணைத்து தட்டி கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார்கள் என்கின்ற இந்த ஒரு சிந்தனையைத்தான் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. இன்றைய காலகட்டத்திலே குழந்தைகள் கடத்தப்படுகின்றார்கள், கருவறையிலேயே அவர்கள் அழிக்கப்படுகின்றார்கள், ஆண் வேறு பெண் வேறு என்று பிரித்து பார்க்கப்படுகின்றார்கள். பிரித்து பார்க்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் ஆணுக்கு ஒரு செல்லம், பெண்ணுக்கு ஒரு இழப்பு என்கின்ற நிலையிலேயே அவர்கள் வளர்த்தெடுக்கப்படுகின்றார்கள். சிறு பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பி வைக்கின்ற அவலமான ஒரு சூழல் நாட்டிலே இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களை பிச்சை எடுக்க வைத்து பார்க்கின்ற ஒரு சமூகமாக இந்த சமூகம் இன்றைக்கும் இருக்கின்றது என்பது போன்ற பலவிதமான பிரச்சனைகளை குழந்தைகளுடைய வாழ்விலே நாம் படிக்க பார்க்கின்றோம் ஊடகங்கள் வழியாக. தற்போதைய காலகட்டங்களிலே அவர்கள் மீது பாலியல் தொந்தரவுகளும் புகுத்தப்படுகிறது, ஏற்படுத்தப்படுகின்றது என்பது இன்னும் மிகவும் உள்மனதை பாதிக்கின்ற ஒன்றாகவே இருக்கிறதை நாம் அறிந்து பார்க்கின்றோம். இவ்வளவு கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்ற இந்த குழந்தைகள் ஏன் செல்வங்களாய் கருதப்படவில்லை, அல்லது அவர்கள் அரவணைத்து ஊக்கப்படுத்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய அற்புதமானவர்கள் என்பதை ஏன் இந்த சமூகம் பார்க்க மறுக்கின்றது என்றெல்லாம் நாம் கேட்டு பார்க்கின்ற பொழுது, இந்த சமூகத்திலே இருக்கின்ற தீமைகளும் இந்த சமூகத்திலே இருக்கின்ற அக்கிரமங்களும் பெருகி போனதாலேயே இன்றும் அவர்களை வேலைக்கு அனுப்புகின்ற நிலை, கல்வியறிவில்லாத ஒரு நிலையிலே அவர்களை தள்ளிவிட பார்ப்பது, அவர்கள் மீது பாலியல் வன்கொடுமையை செய்து பார்க்க முற்படுகின்ற கேவலமான ஒரு வாழ்வு இந்த சமூகத்திலே இன்றைக்கு அதிகரித்து போயிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இது அவர்கள் செய்த குற்றம், இவர்கள் செய்த குற்றம் என்கின்ற நிலையில் இல்லாமல், நமக்கு தரப்பட்ட குழந்தைகளை, நம்முடைய சமுதாயத்தில் வளர்கின்ற குழந்தைகளை நாம் அரவணைத்து ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவர்களை அன்பு செய்து உளமாற அவர்களை ஆசீர்வதித்து நாம் பாதுகாத்து வளர்த்தெடுக்கின்றோமா அவர்களுடைய வாழ்வு, வாழ்வினுடைய வளர்ச்சி, அந்த வாழ்விலே இருக்கின்ற முன்னேற்றம், இதிலே எனக்கும் அக்கறை இருக்கின்றதா என்பதை நாம் கேட்டறிந்து பார்க்கவே இந்த நாள் நமக்கு அழைப்பு தருகிறது. நம்முடைய தமிழ் முன்னவர்கள் மிக அழகாக சொன்னார்கள், அடுத்தவன் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் உன் பிள்ளை தானாக வளரும் என்று சொல்லி. எனவே பிறரது குழந்தையையும் ஆண்டவர் தந்த அற்புதமான பரிசு என்கின்ற அந்த மனநிலையோடு அவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக இல்லாமல் இருக்கலாம். அவர்களையும் கண்டறிந்து கேட்டறிந்து என்னால் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்கின்ற அந்த மனநிலையோடு பிறரது குழந்தையையும் கூட நாம் படிக்க வைக்கவோ, அவர்களை ஊக்கப்படுத்தவோ, அவர்களுடைய திறமைகளை கண்டறிந்து உற்சாகப்படுத்தவோ, அவர்களை உளமாற மனதார ஆண்டவரது பெயரால் ஆசீர்வதிக்கவோ நமக்கு கடமையும் உண்டு, பொறுப்பும் உண்டு என்கின்ற அந்த மனநிலையோடு நாம் செயல்படுவோமேயானால் உண்மையிலேயே நமது மத்தியிலே இறை ஆட்சி சமூகம் இருக்கிறது என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த எண்ணத்தோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். அன்னை மரியாளும் நமக்காக பரிந்துரைத்து மன்றாடுவார்கள் என்கின்ற அந்த மனநிலையோடு இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். தொடர்ந்து கேளுங்கள், மகிழுங்கள், துதியுங்கள், பிறரையும் கேட்கச் செய்து அவர்களையும் துதிக்கச் செய்யுங்கள். ஆமென்.